France அரசு தலைவர், பிரதமர் ஆகியோரை மையப்படுத்தியே இந்த கருத்து கணிப்பு வெளிவந்துள்ளது. இருவர் மீதான நம்பிக்கை மற்றும் பிரபல்ய தன்மை ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டே இந்த கருத்து கணிப்பு வெளிவந்துள்ளது. கடந்த மாதம் 64% பெற்றிருந்த அரசு தலைவர் எமானுவேல் மேக்ரோன் 10 புள்ளிகளால் இறங்குமுகம் கண்டுள்ளார். இதேவேளை பிரதமர் எடுவா பிலிப் அவர்களும் 8 புள்ளிகளை இழந்து 56% பெற்றிருக்கின்றார். பிரான்சின் பிரதான இரண்டு கட்சிகளையும் பின்தள்ளிவிட்டு புதிய நம்பிக்கையுடன் ஆட்சிக்கு வந்த இருவர் மீதான நம்பிக்கை வீதம் தொடர்ந்தும் சரிந்து வருவதையே கடந்த 3 மாத கால கருத்து கணிப்புகள் எடுத்து காட்டுகின்றன. வீட்டு வாடகைக்கான உதவித்தொகை குறைப்பு, தொழிலாளர் சட்ட திருத்தம் உட்பட பல்வேறு விடயங்களில் புதிய ஆட்சியாளர்கள் அறிவித்துள்ள சீர்திருத்தங்கள் சாமானிய மக்களிடையே இவர்கள் மீதான அவநம்பிக்கையினை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை இந்த சீர்திருத்தங்கள் தொடர்பில் இவர்களது கட்சியான லு ரிப்பப்ளிக்கன் ஓ மாஷே கட்சிக்குள்ளும் கருத்து முரண்பாடுகள் தோன்றியுள்ளன. இது உட்கட்சி ஜனநாயகத்தினை எடுத்துக்காட்டுவதாக கூறுகின்றார்கள். வீட்டு வாடகை உதவித் தொகையினை குறைக்காத விடத்து வீட்டு வாடகை உயரும் நிலை தோன்றும் என்று அரச தரப்பு தெரிவிக்கின்றது. இந்த கருத்து கணிப்பு வெளிவந்திருக்கும் நிலையில் அரசில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். IBC Tamil செய்திகளுக்காக பிரான்சில் இருந்து SK Rajan.